கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
இந்த தினம் பார்த்தோம்னா மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறது. அதாவது நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் உள்ள அமர்வு நீண்ட காலமாக நிலவி வந்து அந்த thiruparankundram மலை அந்த தீப பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அதாவது சிக்கந்தர் தர்கா அதற்கு பக்கத்துல வந்து தீபம் ஏற்றிக்கலான்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்காங்க. வழக்கமாக பார்த்தோம்னா உச்சி பிள்ளையார் கோயில் அருகில தான் அந்த கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவாங்க. இந்த முறை வந்து மாறுபட்ட ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. ஏற்கனவே இரு நீதிபதிகள் கூட அந்த உச்சி பிள்ளையார் அருகில் வந்து தான் தீபம் ஏற்றுறது தான் சரியா இருக்கும்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலுடைய பட்டர்கள் கூட அதான் சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பை வந்து நான் ஒரு தீர்ப்பா பார்க்கல, முற்றுப்புள்ளி நீங்க சொல்றீங்க, இது முற்றுப்புள்ளி கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
ஏன்?
தொடர்கதையே அந்த பஞ்சாயத்து போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, பழங்காநத்தத்துல பாஜக, RSS, Hindu Munnani, சங்கி கும்பல், சங் பரிவார் கும்பல், ஜாதி வெறி மதவெறி கும்பல் எல்லாம் கூடினாங்கல்ல. சமீபத்துல ஒரு போராட்டத்தை கூடினாங்க. அது போராட்டம் கிடையாது.
ஓகே.
அது போராட்டம் கிடையாது, அது கலவர சதி. அந்த கூட்டத்துல H.ராஜா என்ன பேசினார் நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பேசினார்?
அயோத்தியா கோன்னு சொன்னார்.
அதுக்கு ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன நடவடிக்கை எடுத்தார்? நீதிபதியா கேட்கிறேன் நான். நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர். நீதிபதி என்ன நடவடிக்கை எடுத்தார்? சோமோட்டோ எடுக்கலாம்ல, ஆக்ஷன் எடுக்கலாம்ல, எடுக்கல. அடுத்ததா நீங்க பாருங்க, இப்ப முந்தா நேத்து H.ராஜாவோட ஃபேஸ்புக் தளத்தை நான் பாக்குறேன். அந்த ஒரு போஸ்டர், அந்த கந்தன் மலையா ஏதோ ஒரு மலை, annamalai யா கந்தன் மலையா, கந்தன் மலை, கந்தன் மலையை போட்டு போஸ்டரை போட்டு டிசம்பர் 6ஆம் தேதி ட்ரெய்லரை வெளியிடுறோம்.
ஆமா, கந்தன் கந்தன்.
அது என்ன டிசம்பர் 6 நீங்க ட்ரெய்லர் வெளியிடுறீங்க? என்ன என்ன அந்த நாளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா பாபர் மசூதி இடிச்சாங்க 1991ல.
ஓ
கனெக்ட் பண்ணி பாருங்க நீங்க. அந்த போஸ்டர்ல மேல என்ன போட்டிருக்கு தெரியுமா? அயோத்தி மட்டும் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பரங்குன்றத்தை கலவரம் பண்ண போறியா? மத கலவரத்தை தூண்ட போறியா? திருப்பரங்குன்றத்துல ரத்த ஆறு ஓடணுமா நான் கேட்கிறேன். நம்ம சமத்துவத்தை விரும்புறோம், சகோதரத்துவத்தை விரும்புறோம், எல்லாரும் சமமா இருக்கணும், எல்லா வழிபாட்டு முறையும் நம்ம மதிக்கிறோம், எல்லா மத உணர்வுகளையும் நம்ம மதிக்கிறோம். இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், யாருமே நமக்கு வன்மம் கிடையாது. ஆனா அந்த மதத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிறவன், மதத்தை வைத்து திருடுகிறவன், மதத்தை வைத்து கலவரத்தை தூண்டுகிறவன், அந்த மதத்தை வைத்து அரசியல் அறுவடை பண்றான் பாருங்க, அதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம். அரசியலுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. மதம் என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து, அரசியல் என்பது பொது சொத்து. மக்களுக்காக தான் அரசியல் பண்ண வந்திருக்காங்க மட்டும் பேரும்.
ஓகே.
சுயநலத்துக்கு எவனும் அரசியல் பண்ண வரல. அப்ப இவங்க சங்கி கும்பல், RSS, பாஜக, Hindu Munnani, சங் பரிவார் கும்பல், மதவெறி சாதிவெறி கும்பல், மதத்தையும் ஜாதியையும் வச்சு அவன் மதவெறி சாதிவெறியை தூண்டி ரத்த கலவரத்தை ஏற்படுத்தி அங்க அரசியல் செய்ய பாக்குறான். இதுதான் அங்க பிரச்சனை.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? இப்ப என்னன்னா, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த தீர்ப்பு முற்றுப்புள்ளியா இருக்காது. ஏன்னு கேளுங்களேன். எனக்கு வந்து முதல்ல நான் ஓப்பனா சொல்லிடுறேன், வழக்கறிஞர் நான் சொல்றேன், ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சதே எனக்கு உடன்பாடு கிடையாது.
ஏன்?
ஏன்னா அவர் எல்லா மேடைகள்லயுமே அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி அவர் வந்து உயர்த்தி பேசுவதே கிடையாது. சனாதன தர்மம், இந்து மதம், இந்தியாவை ஆள வேண்டும், பாரத தேசம் தான் பேசுவார். நான் உண்மையை சொல்றேன். நான் அவர் மேல விமர்சனம் பண்ணல. நம்ம அவர் நடவடிக்கைகள் செயல்பாடுகளை நான் ஓப்பனா பதிவு பண்றேன். நம்ம உண்மையை தான் நம்ம பேசுறோம். இது வந்து பப்ளிக் டொமைன்ல பப்ளிக் வியூலே இது எல்லாமே இருக்குது. நான் புதுசா எதுவும் சொல்லல, எல்லா வழக்கறிஞர்களுக்கும் அது தெரியும். அடுத்து சனாதன தர்மம் வீழ்ந்து விட்டால் இந்தியா வீழ்ந்து விடும்ன்ற மாதிரிலாம் அவர் பேசுவாப்ல. அரசியல் அமைப்பு சட்டம் சார்ந்தவர் எந்த மேடைகள்லுமே ஒரு மதிநுட்பத்தோடு அறிவு சார்ந்து ஒரு சட்ட நுணுக்கங்கள் சார்ந்து சட்ட நுண்ணறிவோடு ஒரு அறிவு சார்ந்து அவர் பேசியதே கிடையாது. அரசியல் அமைப்பு சட்டத்தை பத்தி நான் சொல்றேன். ஒரு நீதிபதி அரசியல் அமைப்பு சட்டம் தான் உங்களுடைய வழிகாட்டு புத்தகம், அந்த மாதிரி அவர் பேசுனதே கிடையாது. அதுக்கடுத்து நீங்க வாங்க, சனாதன தர்மத்தை தூக்கி பிடிப்பார். வர்ணாசிரமத்தை பத்தி அவருடைய கருத்து என்ன? பிராமணருடைய எச்சில் நிலையில் உருளக்கூடிய அந்த மூட நம்பிக்கை ஒரு ஆதரிச்சு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இது நடந்ததுக்கு நான் பேசுறோங்க. நம்ம நீதித்துறையை நீதிபதி விமர்சனம் பண்ணல. யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது, யாரும் கடவுள் கிடையாது, தெய்வம் கிடையாது. வானத்தை நீங்க ஒன்றும் குதிக்கல, நீங்கள் மனிதர் தான், வழக்கறிஞராக இருந்தா நீதிபதியா இருக்கிறீங்க. அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இது இந்த மாதிரி தீர்ப்புகள். அடுத்து அவர் RSS BJP மேடைகள்லேயே போய் கலந்துக்குவார் நிறைய நிகழ்ச்சிகள். அப்ப அங்க எங்க நடுவுநிலைமை இருக்கும்? நான் எப்படி நம்ப முடியும்? இதெல்லாமே நம்ம கொஸ்டின் பண்ணணும்ல நம்ம.
Okay
அடுத்து இவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறது, மாரிதாஸ் வழக்குல எப்படி நடந்துக்கிட்டாரு, சவுக்கு சங்கர் வழக்குல எப்படி நடந்துக்கிட்டாரு, இப்படி ஒவ்வொருத்தரோட இந்த பாஜக RSS ஆதரவாளர்கள் வழக்குல ஃபுல்லா இவர் எப்படி நடந்துக்கிறாரு, இதை நம்ம பேசிதான் ஆகணும். இதெல்லாமே பப்ளிக் டொமைன்ல இருக்கு, இல்லாத ஒன்றும் பேசுறாரு. செய்தித்தாளில் வந்திருக்கு, ஊடகத்துல வந்திருக்கு, எல்லாத்துலயும் வந்திருக்கு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமான விஷயங்கள்.
okay
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மதுரையில் நடக்கும். இது என்னுடைய எச்சரிக்கை. நான் தாழ்மையான கோரிக்கையா மதுரை மாவட்டத்தை நிர்வாகத்துக்கும் கலெக்டருக்கும் காவல்துறைக்கும் நான் வைக்கிறது என்னன்னா, தயவு செய்து உச்சகட்ட பாதுகாப்பு கொடுங்க திருப்பரங்குன்றத்துக்கு. என்னுடைய கோரிக்கை.
okay
நமக்கு வந்து மத நல்லிணக்கம் தான் வேணும். எல்லாரும் சமத்துவமா இருக்கணும், சகோதரத்துவமா இருக்கணும். இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் நமக்குள்ள சண்டை இருக்கக்கூடாது. ஜாதிய மத ஏற்றத்தாழ்வுகள் வேற்றுமைகள் யாருக்குள்ளயும் இருக்கக்கூடாது. எல்லா மனிதனும் சமம்ன்றதான் நம்மளுடைய கருத்தியல். அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியல். இப்ப இவங்க வந்து கந்தன்மலை படமா இருக்கட்டும், திருப்பரங்குன்றத்தை வச்சு பண்ணக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இப்ப ராம ரவிக்குமார் வந்து உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கா இருக்கட்டும், எல்லாமே இவர்கள் வந்து மதவெறி சாதி வெறி தூண்டும் நோக்கத்தோடு தான் அவர்கள் செய்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க. இவர்களுக்கு பக்தியோ ஆன்மீகமோ கடவுள் மீது மரியாதையோ நம்பிக்கையோ எதுவுமே கிடையாது. கடவுளே இவங்க பயன்படுத்துவாங்க அரசியல். அதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப நமக்கு என்ன, நான் திருப்பரங்குன்றத்தை நான் என்ன கேட்கறேன்னா, உச்சிப்பிள்ளையார் கோயில்ல தானே நீங்க இது வரைக்கும் நீங்க தீபம் ஏத்துனீங்க, அதுக்கு நாங்க ஏதாவது பிரச்சனை பண்ணோமா? எனக்கே போய் நம்ம மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய நம்ம, சமத்துவம் பேசக்கூடிய நம்ம, சகோதரத்துவம் பேசக்கூடிய நம்ம, மார்க்சியம் பெரியார் அம்பேத்கரை பேசக்கூடிய நம்ம, எனக்கே போய் திருப்பரங்குன்றத்துல போய் பிரச்சனை பண்ணிருக்கோமா? திருப்பரங்குன்ற முருக பக்தர்களுக்கு எதிராக ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கோமா? சொல்லுங்க. நீங்க கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமா? இல்ல கோயிலுக்கு எதிராக ஏதாவது பண்ணிருக்கோமா? நிர்வாகத்துக்கு எதிராக, அறநிலைத்துறைக்கு எதிராக ஏதாவது பண்ணிருக்கோமா? அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிருக்கோமா? நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். அவங்களுக்கும் நம்ம பாதுகாப்பா தான் நம்ம இருக்கிறோம்.
ஓகே.
இப்ப நமக்கு என்னன்னா என்ன பிரச்சனைனா, இவர்கள் எதுக்கு திடீர்னு லொகேஷனை மாத்துறாங்க? தீபம் ஏத்துற லொகேஷனை சிக்கந்தர் தர்கா பக்கத்துல இருக்கிற தூண்ல ஏத்துறேன்றாங்க. அப்ப உச்சிப்பிள்ளையார் கோயில்ல இவ்வளவு வருஷம் ஏத்திக்கிட்டு இருந்தேன். அப்ப ஆகம விதி எங்க போச்சு? ஆகம விதின்னு பேசுறீங்கல்ல, உள்ள வரக்கூடாது, கற்பகிரகத்துல வந்தா தீட்டு, இந்த மண்டபத்துக்குள்ள வந்தா தீட்டு, சூத்திரம் வரக்கூடாது, ஓபிசி எஸ்சி எஸ்டி வரக்கூடாதுன்னு பேசுறீங்கல்ல, உங்க மனுஸ்மிருதியில தான் சொல்லியிருக்கு.
ஓகே
அதுபடி சொல்றீங்கல்ல, இங்க வராத, அங்க வராத, அங்க நிக்காத, இங்க நிக்காத, இந்த முறையை நீ பண்ணக்கூடாது, அனைத்து சாதி அர்ச்சகராகணும் நம்ம சொல்றோம். ஓபிசியும் அர்ச்சகராகணும், எஸ்சி எஸ்டி அர்ச்சகராகணும், ஏழைகளும் அர்ச்சகராகணும் நம்ம சொல்றோம். அதையும் நீங்க விட மாட்டீங்க. 3% இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகம் தான் அர்ச்சகரா இருக்குன்னு சொல்லுது. சமூக நீதிப்படி எல்லாருக்கும் அர்ச்சகராகுங்கடா நம்ம சொல்றோம். முருகன் வந்து தமிழ் கடவுள். முதல் திருப்பரங்குன்றம் கோயில் வரலாறு என்பதே ஒரு கொற்றவை கோயில். அது வந்து சமணர் கோயில். அது கோயிலோட வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல அது வந்து கொற்றவை சமணர் கோயில். அது அதுக்கு வந்து இந்த பார்ப்பனியம் வந்து அந்த கோயிலை தன் நகத்தை எடுத்துக்கொண்டு அதை முருகனாக மாற்றி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவர்கள் என்னைக்குமே முருகன் ஏதாவது பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு பேர் வச்சிருக்காங்களா சொல்லுங்க?
ஓகே.
நீங்க முருகன் பேர் வச்சிருக்காங்களா? சுப்பிரமணியன் வாங்க, சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு வாங்க. முருகன்னே பேர் வைக்க மாட்டாங்க.
தண்டாயுதபாணி.
இப்ப அந்த முருகன் திருப்பரங்குன்றம் முருகனை சுப்பிரமணிய சுவாமியா மாத்திட்டாங்க. முருகன் கூட சொல்ல மாட்டாங்க அந்த கோயிலுக்குள்ள. அப்ப இதுவே பார்ப்பனியம் தான். பிரச்சனையே பார்ப்பனியம் தான். இந்த பார்ப்பனிய கருத்தியல், சனாதன கருத்தியல், RSS பாஜக இந்துத்துவ மதவெறி சாதிவெறி சங் பரிவார அரசியல் தான் திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, வரலாற்றையே தெரிச்சுட்டாங்க. திருப்பரங்குன்றம் கோயிலே முருகன் கோயில் கிடையாதுங்க முதல்ல. அது சுப்பிரமணியன் கோயில் கிடையாதுங்க முதல்ல. வரலாறு எடுத்து பாருங்க முதல்ல. அந்த மலையே சமணர் மலைங்க. அது சிக்கந்தர் தர்கா இருக்குன்னா இருக்கு, ஆமா, அதுக்கு என்ன இப்ப இது நாள் வரைக்கும் காங்கிரஸ் அரசு இருந்தது 40-50 வருஷமா. சிக்கந்தர் தர்கா திருப்பரங்குன்றம் ரொம்ப வருஷமா தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஏதாவது கலவர பிரச்சனை வந்துச்சா? சோனியா காந்தி இருக்கும்போது, மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும்போது இந்த மாதிரி கலவரம் பிரச்சனை வந்துச்சா? மோடி, அமித்ஷா இன்னைக்கு RSS பாஜக மத்தியில இருக்கும்போது ஏன் இந்த கலவர பிரச்சனை வருது? 2014க்கு அப்புறம் ஏன் வருது? 2020 ஏன் வருது? 2025 ஏன் வருது? இப்படி நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க கொஞ்சம். அப்ப முழுக்க முழுக்க இவங்க வந்து என்னன்னா, இந்த மதுரைக்குள்ள இன்னொரு அயோத்தி மாதிரி ஒண்ணு ட்ரை பண்ண பாக்குறாங்க.
ஒரு பெரிய சதி திட்டத்தோட இறங்கியிருக்காங்களா?
சதி பல ஆண்டுகள் நடந்துகிட்டு இருக்கு. சதி திருத்தம் தான் இறங்கியிருக்காங்க.
ஓகே.
என்ன சந்தேகம் நான் கேட்கிறேன். இப்ப நான் என்ன சொன்ன தோழர், மதுரை இவங்க கோயில் நகரம்ன்றாங்க. தமிழ்நாட்டுல அதிக கோயில் உள்ள நகரம் மதுரை தான். வட இந்தியாவோட அதிக கோயில் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ஆனா தமிழக மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களால பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய கருத்துல வீழ்த்த முடியல. என்னடா கோயிலுக்கு போறேன், டக்குன்னு போய் ஓட்டு போறது திமுகவுக்கு போடுறேன், பெரியார் வாழ்கன்றான், டப்புன்னு கோயிலுக்கு போய் உட்காந்து. சேகர் பாபு அமைச்சர்லாம் பாத்தீங்கன்னா பெரியார் வாழ்கன்னு வர மேடையில பார்த்தா டப்புன்னு கும்பாபிஷேகத்துல போய் கலந்துகிட்டு இருப்பார். கோயில்ல போய் பூஜையை போட்டு பட்டையை போட்டு கொட்டையை போட்டு உடம்பு ஃபுல்லா சந்தனத்தை பூசிட்டு ருத்ராட்சத்தை பூசி சுத்திட்டு இருப்பார்.
பட்டையை போட்டு உட்காந்து.
அமைச்சர் சேகர் பாபு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். அப்ப அதெல்லாம் பாக்குறதுக்கு விசித்திரமா இருக்கு. என்னங்கடா அது, திராவிட கருத்தில் ஆதரிக்கிறாங்க, பெரியாருக்கு ஓட்டு போடுறாங்க, இங்கிட்டு கோயிலுக்கு வர்றாங்க, சூரசம்பாரத்தை கலந்துக்கிறாங்க, குடமுழுக்களை கலந்துக்கிறாங்க, கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிறாங்க. இப்ப அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, என்னடா அது இந்த தமிழக மண் வித்தியாசமான மண்ணா இருக்கேன்னு. அப்ப அவங்களுக்கு என்னன்னா, ஒரு அயோத்தி மாதிரி ஒரு கலவரத்தை 1991 டிசம்பர் 6 அயோத்தியால என்ன நடந்தது? பலராமர் அந்த ராமர் இந்த ராமர் சொல்லி சின்ன சிலையை வெளியே வச்சுட்டு, அது மசூதி, பாபர் மசூதி என்பது இஸ்லாமிய சமூகத்தோட தான், அது ஒரு தேசிய சின்னமா தான் இருந்தது.
ஓகே.
அதுல போய் கலவரத்தை தூண்டி விட்டு கரசேவகர்கள் இவங்க கும்பலை கூட்டு போய் ரத யாத்திரை நடத்தி, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1991 டிசம்பர் 6 ராமர் ஜென்ம பூமியில அந்த அயோத்தியால நடந்த அந்த இடிப்பு இருக்கு பாருங்க, பாபர் மசூதி இடிப்பு. அதுக்கப்புறம் தான் ராம ஜென்ம பூமி கூட நான் சொல்ல மாட்டேன், பாபர் மசூதி இடிப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் பாஜக RSS அரசியலே இந்தியாவில ட்ரிகர் ஆகுது. அடுத்த ஒரு மோஷன்ல செட் ஆகிறாங்க.
அப்புறம் தான் இவங்க பாலிடிக்ஸே ஸ்டார்ட் ஆகுது. ஜனசங்க தோல்வி, மொரார்ஜி தேசாய், சரண் சிங், எத்தனையோ பேர் வந்து அப்பாட்டக்கிற மாதிரி என்னென்னமோ வேலையை காமிச்சாங்க, எல்லாமே படுதோல்வி. அந்த 91க்கு அப்புறம் தான் அவங்க அரசியல் ட்ராக் அப்படியே ஃபிட் ஆகுது, கரெக்டா மூவ் ஆறாங்க. RSS பாஜக ட்ராக்ல வராங்க, பாலிடிக்ஸ் ட்ராக்ல. அது முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே படுதோல்வி தான். இப்ப அதே ட்ரெண்டை தமிழ்நாட்டுல தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ராம ஜென்ம பூமி, ஒரு அயோத்தியாவை உருவாக்கணும். அப்ப மதுரை அது ஃபிட்டா இருக்கு, திருப்பரங்குன்றம் அது ஃபிட்டா இருக்கு, கரெக்டா சிக்கந்தர் தர்கான்னு ஒண்ணு இருக்கு, கீழே முருகன் கோயில் இருக்கு, மலை இருக்கு, அப்படியே அழகா கலவரத்தை தூண்டலாம், ஒரு பிரச்சனையை பண்ணலாம், இடிக்கலாம் போய் அந்த தூணை. நீ யோசிச்சு பாருங்க. நாளைக்கே நான் சொல்றேன், எச்சரிக்கையா இருக்க வேண்டும் மதுரை மக்கள். மதுரை மக்கள் இவர்கள் எதிராக போராடணும் என்னை பொறுத்தவரை.
ஓகே.
மதுரை என்பது ஒரு மத நல்லிணக்க பூமி. எல்லா சமூகமும் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், முக்குலத்தோர் சமூகமா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்தவ சமூகம், எல்லாருமே அண்ணன் தம்பி சகோதரனா தான் மதுரைக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம சர்ச்சுக்கும் போவோம், மசூதிக்கும் போவோம், கோயிலுக்கும் போவோம், மீனாட்சி அம்மன் கோயில் போவோம், அழகர் கோயில் போவோம், தர்காவுக்கு போவோம், பள்ளிவாசலுக்கு போவோம், சர்ச்சுக்கு போவோம். மதுரைக்குள்ள அப்படித்தான் எல்லாம் வாழ்றோம். இங்க ஜாதி மத இன உணர்வுகளுக்கு இங்க இடமே கிடையாது. மதுரைக்குள்ள எல்லாருமே தமிழன், மதுரைக்காரன் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப அதை பஞ்சாயத்து கூட தான் வந்திருக்காங்க. இது வந்து மதுரைக்கு மிகப்பெரிய பேராபத்து. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin, திமுக அரசு, தமிழ்நாட்டுடைய காவல்துறை, தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்துறை தயவு செய்து விழித்துக் கொள்ள வேண்டும். இதை நீங்க இப்படியே விட்டீங்கன்னா இவங்க அப்படியே ட்ரையல் பார்த்துக்கிட்டே வருவாங்க. எங்க கலவரம் பத்துது நீங்க பல முயற்சி பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுல, பல இடங்கள்ல பண்ணிட்டாங்க. மண்டைக்காட்டு கலவரமா இருக்கட்டும், கன்னியாகுமரி கலவரமா இருக்கட்டும், பல இடங்கள்ல ட்ரையல் பண்ணிட்டாங்க. எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல கலவரம்.
விநாயகர் சிலை வச்சுட்டு ஊர்வலம் போயிட்டு.
விநாயகர் சதுர்த்தி வச்சு சென்னையிலே ட்ரை பண்ணிட்டாங்க, ட்ரிப்ளிகேன்ல. பள்ளிவாசல் பக்கம் போறப்ப கண்ட மாதிரி கெட்ட வார்த்தையில பேசுறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக வீம்புக்குனே பண்றது.
ஆமா,
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை எங்க மெயின் ரோட்ல கொண்டு போக மாட்டேன், பள்ளிவாசல் தெருக்குள்ள தான் கொண்டே போவேன்.
மைக்கேல் பட்டியல மதம் மாற்றம் சொல்லி பண்ணது.
அங்க வந்து இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய ஆண்கள் கொச்சப்படுத்தி பேசுறது, கண்ட மாதிரி கெட்ட வார்த்தைகளை பேசுறது. அப்ப அவங்க ஏதாவது ட்ரிகர் ஆகி ரிப்பல்ஷன் பண்ணுவாங்க, ரிட்டாலியேட் பண்ணுவாங்க, நம்மளை எதிர்த்து ஏதாவது ஆயுதத்தை எடுத்து எறிவாங்கன்ற அப்படியே கலவரத்தை தூண்டுறது. அதான் பிளான் பண்றாங்க. இப்ப தயவு செய்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக மக்களும் விழித்துக் கொள்ள வேண்டும், பொறுமை காக்க வேண்டும், கோவப்படக்கூடாது. எதிர்த்து எந்த எதிர்வினையும் நீங்க ஆற்றிடாதீங்க. நமக்கு வன்முறை நமக்கு தீர்வாகாது. நம்ம சமத்துவ வழிகளை தான் நம்முடைய உரிமைகளை பெறணும். ஆகையால் நான் வைக்கிற கோரிக்கை, தயவு செய்து தமிழ்நாடு அரசும் மதுரை மாவட்ட நிர்வாகமும் விழித்துக் கொள்ள வேண்டும். நாளைக்கு மிகப்பெரிய சரித்திரம் தேடி தான் இறங்குறாங்க. இதை நம்ம மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள், சமூக மத நல்லிணக்க கூட்டமைப்பு, ஏன்னா நம்ம அனைவரும் சேர்ந்து, மதுரை மக்கள் அனைவரும் சேர்ந்து, மதுரையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து, அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய சிந்தனையாளர்கள், இடதுசாரி உணர்வாளர்கள் அனைவரும் சேர்ந்து நாளை மதுரை நடக்கக்கூடிய மிகப்பெரிய சதியையும் கலவரத்தையும் நாம் முறியடிக்க வேண்டும். சமத்துவம், மத நல்லிணக்கம் தான் என்னைக்கும் ஜெயிக்கும், வெற்றி பெறும். அதை நோக்கி மதுரையை நம்ம என்றுமே மதுரையை நம்ம அந்த அந்த மத நல்லிணக்க அந்த இதை நம்ம பாதுகாக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி தோழர்.
நன்றி தோழர்.